ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம சமைக்கிறத பார்க்கலாம்.
உருளைக்கிழங்கு அவிச்ச உருளைக்கிழங்கு எடுத்து வைக்கலாம். இப்போ அவிச்சிட்டு திருப்பி வந்து தண்ணியில் ஊற வைக்கலாம். தேவையான வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, கேரட் அனைத்து தேவையான பொருள் இருக்குது. அவிச்ச உருளைக்கிழங்க நம்ம சூடாக வெட்டி அதில் போடுறதுக்காக வெட்டி வைத்திருக்கோம். குக்கரில் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சி ஆகுது பாருங்கள். ஸோ வெந்நீரில் தண்ணீரில் போட்டு வேக வச்சா தான் அதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வெந்நீரில் போட்டு தேய்ச்சாகுது. நல்லா தேய்ச்சி போட்டு வெந்துட்ட பிறகு திருப்பி வந்து நமக்கு மிளகுத்தூள், சீரகத்தூள், மிளகாய், மல்லித்தூள், கரம் மசாலா அனைத்தையும் இதில் வந்து போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். அதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறாங்க. இப்போ பாருங்கள், இதில் வந்து நமக்கு ஸ்லோவாக தான் நம்ம மஞ்சத்தூள் போட்டால், மிளகாத்தூள், மல்லித்தூள். இப்போ வந்து தண்ணி 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டுன்னு ஊற்றியாச்சு பாருங்கள். இது கலர் கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். கலக்கி விட்ருங்க. அதில் சுத்தமாக கலக்கி விட்டுட்டு இப்போ வந்து நமக்கு வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு இருக்குது பாருங்கள். அதை வெட்டிக்குங்க, ஃபுல்லாக வெட்டிங்க. ஃபுல்லாக வெட்டிட்டு திருப்பி என்ன செய்றீங்க, அதில் நல்லா நைஸாக வெட்டிங்க. வெட்டிட்டு அதை வந்து நல்லா பொடி போல் நறுக்கிங்க. வெட்டிட்டு திருப்பி நம்ம குக்கரில் வேக வச்சோம் பார்த்தீங்களா, வெங்காயம் அதெல்லாம் போட்டு தாளித்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டோம் பார்த்தீங்களா, அதில் வந்து இப்போ கொட்ட போகிறோம். இது கொட்டுறதுக்கு போகிறோங்க, ஏற்ப எடுத்தாவது பாருங்கள், கலக்கி வச்சுருக்கு பாருங்கள். அதை வந்து இப்போ திருக்கி அந்த உருளைக்கிழங்கு சால்ட்டு போட்டுங்க. சால்ட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுங்க. மூடியாச்சு. எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு திருப்பி வந்து நம்ம உருளைக்கிழங்கு அவிச்ச உருளைக்கிழங்கு அதில் போடுறோம். போட்டுட்டு திருப்பி வந்து நமக்கு எவ்வளோ கலக்குது பாருங்கள். கலக்கணும்னு அந்த வெந்த உருளைக்கிழங்க போட்டு நல்லா கலக்கிட்டு நம்ம இப்போ வந்து கொக்கரை மூட போகிறோம். இப்போ கொக்கரை வந்து நம்ம மூடிடுவோம். மூடியாச்சு. இப்போ வந்து நமக்கு சப்பாத்திக்கு மாவுக்கு பிணைவோம். ஒரு அளவுக்கு கப்பு எடுத்துங்க. 3 பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு கப்பு எடுத்து ஒரு அரை கப்பு தட்டி போட்டு சால்ட்டு போட்டுங்க. உங்களுக்கு தேவையான சால்ட்டு எப்படி இருக்குது டேஸ்ட் இருக்கா தகுந்த மாதிரி போட்டுங்க. தண்ணி ஒரு அரை ஸ்பூன் தண்ணியை விட்டுட்டு அரை கப்பு தண்ணியை விட்டுட்டு கலங்க. அரை ஸ்பூன் நல்லா வந்து மாவு கலையிற வரைக்கும் அந்த பொடி வரணும். பிடிச்சா தான் நமக்கு உருண்டையை பிடிச்சி செய்ய முடியும். அந்த உருண்டை வர வரைக்கும் செய்யுங்க. அதுக்கு இடையில வந்து நமக்கு தாளித்து விட்றதுக்கு எண்ணெய் வானல் சட்டியை வச்சு கொஞ்சம் எண்ணெயை விட்டு வச்சுருங்க. கொஞ்சம் சூடான பிறகு 2 மிளகா எடுத்து எண்ணெயில் தாளித்து விடுங்க. அப்போ தான் அந்த குருமாவுக்கு நல்லாயிருக்கும். வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ வெந்துக்கிட்டு இருக்கக்குள்ளே இப்போ கடுகு கொஞ்சம் போடணுங்க. அப்போ தான் அந்த குருமாவுக்கு அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த டேஸ்ட்டு கொடுக்க தான் நமக்கு அந்த குருமா வச்சு சப்பாத்தியில் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், போட்டாச்சு பாருங்கள். கடுகு போட்டு தாளிச்சிட்டு இருக்கு, வெந்துக்கிட்டு இருக்குது. அந்த மிளகாய் வந்து கொஞ்சம் லைட்டாக கருக விட்டு அதுக்கப்புறம் அந்த சாம்பார் அந்த குருமா வச்சோம் பாருங்கள், அதில் வந்து ஊற்றி கலக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், அதில் கலக்கி ஊற்றி நமக்கு சூடாக வருது பாருங்கள். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு கருப்பாக நல்லாவும் இருக்கும். சாம்பார் மாரி இருந்தால் இல்லாமல் நல்லா பாருங்கள் எப்படி வந்துருச்சு பாருங்கள். பக்கத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். எடுத்து காட்டுறாங்க பாருங்கள்.
103.
இந்த பக்கத்துக்கு வந்தாச்சு. சப்பாத்தி மாவை பிணைஞ்சி வச்சு உருண்டையே பிடிச்சாச்சு. 11 உருண்டையை பிடிச்சிருக்கு. 11 உருண்டையை நான் எண்ணி சொல்கிறேன் பாருங்க. 11 எண்ணி உருட்டி வச்சாச்சு. இப்போ வந்து ஒன்று ஒன்றா இப்போ வந்து நம்ம அது எண்ணியாச்சு. எண்ணி 11 கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா 3 பேர் சாப்பிட்றதுக்கு போதும்னு சொல்லி கணக்காக 11 உருண்டையை உருட்டி வச்சாச்சு. பீடா பிடிக்கிற இது பீடா சப்பாத்தி மாவுக்கு பிணையிற மாதிரி பிணைஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து அந்த சப்பாத்தியை வந்து நமக்கு உருட்டி பெருசாக ஆக்கியாச்சு. மாவு உருண்டை மாவு இருந்துச்சுல, அது வந்து பெருசு வச்சாச்சு உருட்டிட்டு.
உருட்டி வச்சாச்சு பாருங்கள் சூப்பராக. அதுக்கு ரெண்டு ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வள வளன்னு வச்சா தான் அது வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அதுக்கு வந்து சப்பாத்திக்கு குருமா எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம குக்கரில் வேக வச்சது. இப்போ அள்ளி வைக்கிறோம் பாருங்கள் குருமாவுக்கு. அந்த சப்பாத்தியோட எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். முடிஞ்ச வரைக்கும் என்னோட என்ன அடுத்தது என்ன போடலான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நான் கமெண்டில் போடுறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு உங்களோட சேனலுக்கு நீங்கள் பார்க்குறப்போ வந்து உழுறதுக்காக தான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பாருங்கள், எவ்வளோ காட்டுறேன் பாருங்கள், எப்படி டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். அருமையாக சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் சாப்பிட்றதுக்கு. எப்படி அழகாக வந்து தீயாமல் அளவுக்கு சப்பாத்தியை வந்து ஒரு பக்குவத்துக்கு எடுத்து வச்சிங்க. அதில் எப்படி இருக்குது பாருங்கள். உருளைக்கிழங்குலாம் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருந்திருக்கு பாருங்கள். வாங்க பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ அடுத்த வீடியோவுக்கு போடணுன்னா உங்களுக்கு இது டேஸ்ட்டு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.